அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 96, பாடல் 94. ஓர்த்த கருத்தும் உணர்வும் உணராத மூர்க்கர்க்கு உறுதி மொழியற்க! மூர்க்கன்தான் கொண்டதே கொண்டு விடான் ஆகும், ஆகாதே உண்டது நீலம் பிறிது. இதன் பொருள் என்னவென்றால், அறிவாளிகள் ஆராய்ந்து ஒரு உண்மையை அறிந்து அந்த கருத்தை அறிவில்லாத மூடனிடம் சொன்னால் அது பிரயோஜனப்படாது. தான் பிடித்த முயலுக்கு மூணே கால் என்று இருக்கக்கூடிய முட்டாளுக்கு பெரியவர்கள் சொல்லுகிற அறிவுரை என்பது ஏற்காது. அவன் அதை ஏற்கவும் மாட்டான். தான் கொண்டதையே சொல்லுவான். இது எப்படி என்றால், நீலம் என்கிற நிறம் இருக்கிறது அல்லவா, அந்த நீல நிறத்தோடு எது கலந்தாலும் அது நீலமாகத்தான் ஆகுமே ஒழிய பிரிதொரு நிறமாக ஆகாது. எனவே நீலத்தில் எப்படி பிற நிறங்கள் நீலத்தோடு ஒற்றி போய் நீலமாக ஆகிவிடுமோ, அதுபோல் முட்டாளானவன் தான் சொன்ன கருத்தையை தொடர்ந்து சொல்வானே ஒழிய உண்மையை அறிந்து அதை சொல்லக்கூடிய அறிவுடையவர்கள் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், அதை அவன் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். எனவே அவனுக்கு உபதேசம் செய்வது அல்லது அவனுக்கு நல்ல வார்த்தைகளை கூறுவது என்பது தகாது, கூறாமல் இருப்பதே நல்லது என்று சொல்லுகிற பாடல். கல்வி அறிவற்ற மூர்க்கர்களுக்கு அறிவுரை கூறாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார் இந்த பாடலிலே ஆசிரியர். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஓர்த்த கருத்தும் உணர்வும் உணராத மூர்க்கர்க்கு உறுதிமொழி அற்க! மூர்க்கன் தான் கொண்டதே கொண்டு விடான் ஆகும், ஆகாதே உண்டது நீலம் புதிது. நன்றி, வணக்கம்.